Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பகுதியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். இந்த சனி அப்படிங்கிற ஒரு கிரகத்தின் பெயரை கேட்டாலே எல்லாருமே அதிருவாங்க. அந்த அளவுக்கு அவர் வச்சு செய்யக்கூடிய ஒரு கிரகம். அந்த அளவுக்கு ஒரு கேஜிஎஃப் எஃபெக்டை கொடுக்கக்கூடிய இந்த கிரகத்தை பார்த்து யாரெல்லாம் பயப்படலாம், யாரெல்லாம் தைரியமாக இருக்கலாம், யாரெல்லாம் குதூகலம் அடையலாம் அப்படிங்கிற விஷயங்களை இந்த பகுதியில் சொல்ல போகிறேன். இதில் இந்த பயப்படலாம்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே ஒரு சில கிரகங்களால் காப்பாற்றவும் பட போகிறார்கள். அதை பற்றியெல்லாமும் இந்த பகுதியில் நீங்கள் பார்க்கவே போகிறீங்க. இது ஒரு எந்த இடத்துல பள்ளம் இருக்குது, எந்த இடத்துல மேடு இருக்குது, எந்த இடத்துல நம்ம ஒரு நந்தவனம் இருக்குது அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். இது ஒரு ஃபோர்காஸ்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, பின் வருவதை முன்பே நம்ம அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதுக்கான விஷயங்களை தெள்ள தெளிவாக நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் பார்த்து முடிக்கும் பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மிக சரியாக திட்டமிடலாம். அடுத்து வரக்கூடிய 2.5 வருட காலங்களுக்கும் இந்த பலன்கள் பொருத்தமாக இருக்க போகுது. ரொம்ப கவனமாக பார்த்துட்டு வாங்க. இது அப்படியே உங்கள் லைஃப்பில் நடக்கும் பொழுது நீங்கள் அப்போவே அவர் சொன்னார், நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம், அல்லது அப்போவே சொன்னார் முயற்சி பண்ணால் கிடைக்கும்னு, நம்ம முயலாமல் விட்டுட்டோமே அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. அதனால் நீங்கள் இப்போவே இதை பார்த்து மிஸ் பண்ணிடாமல் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் லைஃப்பில் இந்த 2025 துவங்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சிங்கிறது பல நல்ல மாற்றங்களையும் பல படிப்பினைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில் அமைய போகுது. ஸோ இதை பார்த்து கவனமாக பயன்பெறுங்கள். இந்த பகுதியின் இறுதியில் உங்களுக்கு என்ன செய்தால் கெடுதலான சூழ்நிலைகளிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிற இலவச பொது பலன்களும் நான் சொல்வதாக இருக்கு. ஆனால் அது முதலில் வரக்கூடிய 100 நபர்களுக்கு மட்டுமே சொல்லக்கூடியதாக நான் இருக்கேன். ஏன்னா எல்லாருக்கும் சொல்வதற்கு என்கிட்ட நேரம் கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பி விடுங்க. உங்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கான பெயர் நன்றாக பொருந்தி இருக்கா இல்லையாங்கிறத சொல்லுவேன். ஏன்னா ஒரு பெயர் சரியாக அமைஞ்சிருந்துச்சுன்னு வைங்க, கிரகம் உங்களுக்கு சரிவர கை கொடுக்கலனாலும் உங்களுடைய பெயர் வலிமையினால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அப்படி அந்த பெயர் சரியாக அமையலைன்னா என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏன்னா எண்கள் பெயரில் வலுவாக அமையும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் மிகச்சிறந்த உச்சத்தை அடைகிறான் அப்படிங்கிறத பெரிய பெரிய விஞ்ஞானிகளும் சரி பொறியியல் வல்லுநர்களுமே கூட ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான சான்றுகள் நிறைய இருக்குது. அது நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் அனுப்பணும்.
இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். மீனராசிக்கு இந்த 2025 சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுதுங்கும்போது, ஜென்ம சனியாகவே உங்கள் ராசியின் மீதே வந்து அமர்கிறார். மார்ச் 2025 29ஆம் தேதி நிகழக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி எதை உணர்த்துது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் மிக கவனமாக உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டம் உங்களுடைய உடல் ரீதியாக முக்கியமாக வந்து ஃபஸ்ட்டு மனசு தான் வந்து நொந்து போயிருக்கும். அந்த மனம் நொந்து போனது தான் உங்களுடைய உடல் இயக்கங்களையும் பாதிக்கும். ஸோ இது வந்து மனதை பாதித்து அதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கிய கேட்டிற்கு காரணமாக அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால தயவு செய்து தேவையில்லாத குழப்பங்களுக்கோ அல்லது ஒருத்தவங்க வந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்லிட்டாங்கங்கிறதுக்காக உங்களுடைய திறமையை நீங்களே குறைத்து மதிப்பிடுவதற்கோ இடம் கொடுத்துடாதீங்க. ஏன்னா அதை தான் இப்போ உருவாக்க போகுது. ஸோ இந்த விஷயங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துட்டீங்கன்னா நீங்கள் எளிதாக கடந்து வந்துடலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கேந்திரஸ்தானம் 4ஆம் வீட்டிற்கு குரு வராரு. உங்களுடைய ராசி அதிபதியே குரு தான். அவர் நிச்சயம் நல்லது பண்ணக்கூடிய ஒரு இடத்திற்கு வராரு. உங்களுக்கு நிறைய ஏதாச்சும் ஒரு வகையில் வந்து உதவிகள் தருவார், உங்களுக்கு பணம் காசை தருவார். அந்த மாதிரியான உதவிகள் கிடைக்கிற நேரத்தில் கூட உங்களுடைய மனக்குழப்பத்தினால நீங்கள் உங்கள் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் ஏதாச்சும் ஒன்று சொல்ல போக, அது தவறாக புரிந்து கொள்ள போக, நீங்களே உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் தட்டி விட்டுற மாதிரி, எட்டி உதச்சிடுற மாதிரி ஆயிடும். அந்த ஒரு காரணத்தினால தயவு செய்து மனதை அமைதியாக பக்குவப்படுத்தி வைத்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் வந்து விடாது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் இன்னொரு ஒரு சாதகமான அமைப்பு என்ன தெரியுங்களா? மார்ச் மாதம் சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு கெடுதலான சூழ்நிலைகளில் அமைந்திருந்தாலுமே கூட, ஏழரை சனியிலிருந்து நீங்கள் முழுமையாக விடுபடலைனாலுமே கூட, 12ஆம் வீட்டிற்கும் 6ஆம் வீட்டிற்கும் வரக்கூடிய ராகு கேது வந்து உங்களுக்கு பெரிய நன்மைகளை தருவாங்க. அவங்களுமே உங்களுக்கு வந்து பெரிய ரிலீஃபை தரப்போகிறாங்க. ஸோ ஒரு கிரகம் தான் இந்த இடத்துல நெகட்டிவிட்டியோடு இருக்குது. மற்ற 3 கிரகங்கள் ராகு, கேது, குரு, இந்த 3 கிரகங்களும் சனி கொடுக்கக்கூடிய நெகட்டிவிட்டியிலேருந்து காப்பாற்றக்கூடிய இடத்துல தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் கவலைப்படாதீங்க. நிச்சயம் வந்து உங்கள் மனதை பக்குவமாக வைத்து கொண்டு யாரும் உங்களை ட்ரிகர் பண்ணாத மாதிரி பார்த்துக்கிட்டீங்கனாலே போதுமானது. குறிப்பாக ஆரோக்கியத்தை பற்றியும் ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். சாதாரண தலைவலி அப்படின்னு நினச்சி நீங்கள் மாத்திரை போட்டுக்கிட்டு இருப்பீங்க. அது வேறு ஏதாச்சும் ஒரு பெரிய பூதாகரமான விஷயமாக கூட ஆகி இருந்திருக்கலாம். அதனால் ஆரம்பத்திலேயே ஒரு பிரச்சனையை நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா அது உங்களுடைய ப்ராப்ளத்திலிருந்து உங்களை பெரிய அளவுக்கு ரிலீஃப் பண்ணும். ஸோ இந்த ஒரு 2.5 வருட காலங்கள் இது கூடவே வந்து வரக்கூடிய மற்ற கிரக நகர்வுகள்ங்கிறது உங்களுக்கு நன்மையை உண்டு பண்ணக்கூடிய ஒரு தன்மையிலையும் இருக்கிறதுனால முழுமையாகவே உங்களுக்கு கெடுதல் நடக்க போகுதுன்னு நினச்சி நீங்கள் கலங்க வேண்டாம். நிறைய குரு வழிபாடு பண்ணுங்க, சித்தர்களுடைய ஆலயங்களுக்கு சென்றுவாங்க. குறிப்பாக ஷீரடி சாய்பாபா போன்ற குரு மகான்களை வழிபடுங்க. வியாழக்கிழமைகளில் அவங்களுடைய ஆலயங்களுக்கு செல்லுங்க, நிறைய அன்னதானம் செய்யுங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மையை பயக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு வித்தியாசமான இன்னொரு விஷயமும் நடக்கும். ஒரு பக்கம் வந்து ஏழரை சனி முடியலைனாலும் இன்னொரு பக்கம் வந்து உங்களுக்கு புதிதாக ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பந்தம் கூடி வரும். ப்ராப்பர்ட்டி வாங்கிறதுக்கான வாய்ப்பு தேடி வரும். இது எல்லாம் நல்ல மனிதர்களால் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கப்படும். அந்த நேரத்தில் ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் அது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டான்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். திருமண பந்தத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வரனான்னு மட்டும் பாருங்கள். அப்படி வரக்கூடிய வாய்ப்பை நீங்கள் வந்து மிக சரியாக வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டால் இந்த சனியினால் வரக்கூடிய துன்பங்கள் இருந்தாலுமே கூட மற்ற நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இணையும் பொழுது பெரிய அளவுக்கு பேலன்ஸ் ஆகும். அது உங்களை பெரிய அளவுக்கு மனக்குழப்பங்களில் இருந்தும் காப்பாற்றி நீங்கள் இந்த பயிற்சி காலத்திலிருந்து அடுத்த பயிற்சி காலத்திற்குள் ஒரு அடுத்த நிலை உயர்வதற்கான வாய்ப்பையும் தரும். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி உங்களுக்கான இலவச பொது பலன்கள் வழங்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் நேமையும் அனுப்புங்க. குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையும் அனுப்பலாம். யாரெல்லாம் வியாபாரம் செய்கிறீங்களோ உங்களுடைய வியாபார பெயரை கூட நீங்கள் அனுப்பிச்சி வைக்கலாம். அந்த வியாபார பெயரை சரி செய்யும் பொழுது இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டங்களில் உங்களுடைய லாபங்களை மிக அதிகப்படியாக நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும். யாருக்கெல்லாம் பெயர் சரியாக அமையலையோ அவங்க பெயர் சரியாக மாறும் பொழுது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு துன்பமான காலகட்டமாக இருந்தாலும் அதை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை இறைவனே இந்த பகுதியின் மூலம் உங்களுக்கு வழங்கியிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அனுப்புங்க. முதல் 100 நபர்களுக்கு மாத்திரமே நான் இந்த கமிட்மெண்ட்டை தருவேன். அதற்கப்புறம் வரவங்களுக்கு என்னால் நேரம் இருந்தால் மட்டுமே தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன்.